போய் எங்கள் படம்தான் ராமோடய எல்லா படமும் என் படம் என்னோடய எல்லா படமும் ராமோட படம் ஸோ தனஞ்சய் சார் ஜூலை ஃபோர்த் எங்கள் ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது ராமோட த்ரீ பிஹெச்கேவும் சித்தார்த்தோட பறந்து போவும் ரிலீஸ் ஆகுது ஸோ ரெண்டுமே ரொம்ப அழகான படங்கள் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஹேவிங் மீ ஹியர் நான் வந்த வேலை ஃபஸ்ட் ஒரு பாடக நான் வந்திருக்கேங்கிறதுனால நான் ஒரு பாடகம் நான் பேசிடுறேன் இன்னையோடய நாயகன் சந்தோஷ் தயாநிதி ப்ரொடிஜர்ஸ் டேலண்ட் ராமோட ஒரு பாட்டு பண்ணாலே ஒரு மியூசிஷியனுக்கு ஒரு லிரிசிஸ்ட்டுக்கு வந்து ஒரு பல்கலைக்கழகத்துக்கு போயிட்டு ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் ஸ்பெண்ட் பண்ண அனுபவத்தை கொடுக்கும் அப்படிப்பட்ட ராமோட இருபது பாட்டு இருபது பாட்டு பண்ண ஒரு மியூசிக் டைரக்டர் உனக்கு பரம்பீர் சக்கரவே கொடுக்கலாம் அந்த அளவுக்கு நீ உழைச்சிருக்க தன்னை பற்றி யோசிக்காமல் இன்னொருத்தனுக்காக நீ வந்து லைஃப்பே பண்ணி வச்சிருக்க ஐ சோ ஹாப்பி யூ காட் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி சந்தோஷ் அண்ட் கார்கி எஸ் இன்னிமிட்டபிள் கார்க்கி ஸோ அவர் வந்து இஸ் வேர்ட் ஸ்மித் அண்ட் கம்ப்யூட்டர் கீபோர்டில் இருக்கட்டும் கையில் பேனாக இருக்கட்டும் எழுத ஆர்மிட் சார்ந்தால் நிற்காது பேனாக ஸோ அது இந்த படத்துக்கு ரொம்ப ஐ திங்க் ஒத்துழைச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஹீ இஸ் த அல்டிமேட் யூனோ ஃபில்லர் ஆஃப் பேஜ் ஃபில்லிங் வித் கிரேட் வேர்ட்ஸ் அண்ட் நான் ப பறந்து போ ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்லேயும் பார்த்தேன் எனக்கு ராமோட எல்லா படங்களும் பார்த்த ஃபஸ்ட் மெமரி இருக்குது பிகாஸ் ராமோட ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு புக்காக படிச்சிருவோம் அதுக்கப்புறம் எடுக்கிறப்போ அவர் அவர் எந்த படத்துமே ஈஸியாக முடிக்க மாட்டார் வெற்றி வேற ஒன்பாப்பில் இந்த சென்டிமெண்ட் கரெக்டாக புரியுன்னு நினைக்கிற ரெண்டு பேருக்கும் ஸோ வி சீன் த ஃபில்ம் இன் டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் அண்ட் பறந்து போ ஃபினிஷ் பண்ணிட்டு நான் அவன் கேட்டேன் நிஜமா நீ தான் எடுத்தியா அந்த படத்தான்னு ராம கேட்டேன் பிகாஸ் அவ்வளோ சந்தோஷமான லைட் ஹார்ட்டடான ஜாலியான ஒரு படம் இந்த பறந்து போ அது பேசிக்காக எவ்வளோ பெரிய ஒரு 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 ப்ராப்ளம் இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு வேக்சின் இருக்கும் ஸோ ராமுக்கு இருக்கிற ப்ராப்ளம் வந்து ரொம்ப ஆழமாக யோசிச்சு ரொம்ப ஹியூமனிட்டி பற்றிலாம் யோசிச்சு அந்த ப்ராப்ளமுக்கு வேக்சின் வந்து சிவா ஸோ எங்கேயுமே ராமோட அந்த சைடு வந்து இந்த படத்தில் எட்டி பார்க்காம ஐ திங்க் சிவா இந்த படத்தில் வந்ததுனால தான் அது நடக்க முடிஞ்சிருக்கு ஸோ ராம நகைச்சுவை கலைஞனாகவும் சிவா ஒரு ட்ரமேட்டிக் ஆக்டராகவும் மாற்றின படம் இந்த பறந்து போ ஸோ ஐம் ஸோ ஹாப்பி யூ கைஸ் கென்ட் டுகெதர் ஃபார் திஸ்ஃபுல் இந்த படத்துல ஒர்க் பண்ண ஆக்டர்ஸ் எல்லாருமே எக்ஸ்ட்ராடனரி ஆக்டர்ஸ் அண்ட் எங்களோட கம்பெனி ஆர்டிஸ்ட் அஞ்சலியும் இருக்காங்க இந்த படத்துல அவங்க அவங்களோட எல்லா படத்துலயுமே அவங்க வந்து ஒரு ஒரு குட் லக் சான்னு சொல்லலாம் சரி இது அஞ்சலி தான் பண்ண போறாங்கன்னு படிக்கிறதே தெரிஞ்சிடும் பிகாஸ் ஃபர்ஸ்ட் படத்துல அந்த மாதிரி ஒரு தாக்கம் கொடுத்த ஒரு கேரக்டர் கேன் நெவர் தமிழ் பிக் ஃபேன் அவங்க தமிழில் நடிச்சாலும் தெலுங்கில் நடிச்சாலும் எல்லாத்தையும் ஓன் பண்ணிட்டு ஒரு ஒரு யூனோ கம்மிங் அவுட் ஆஃப் த ஸ்கிரீன் அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க ஷீஸ் ஒன் ஆஃப் த ஃபைனஸ்ட் ஆக்டர்ஸ் வி ஹாவ் இன் திஸ் கண்ட்ரி ஸோ ஐம் சோ ஹாப்பி தட் இந்த படத்துலையும் ஹீஸ் மேனேஜ் டு கெட் யூ இன் திஸ் ஃபில்ம் ஆல்சோ பட் இந்த படத்தோட பிக் சர்ப்ரைசஸ் மூணு பேர் இருக்காங்க அவங்கள ஃபர்ஸ்ட் வரேன் பிகாஸ் அந்த மூணு பேர் நம்மளோட இண்டஸ்ட்ரி நம்மளோட ஆடியன்ஸுக்கு ஒரு ஒரு புது அனுபவம்

இந்த கான்ஃடென்ஸ் படம் ஃபுல்லாக அந்துங்கிற கேரக்டரில் அவர் காமிச்சிருக்காரு ஐ லவ் யோர் பர்ஃபார்மன்ஸ் மித்துல் ஐ காண்ட் வெயிட் டு சி மோ ஒர்க் ஆஃப் யுவர்ஸ் பட் அதுக்கு முன்னாடி நான் இங்கே வந்தோடனே மிதுல் என்ன பேச போறேன் இந்த ஸ்டேஜ் ஃபங்க்ஷன் எல்லாரும் நிறைய பேசுவாங்கன்னு அவனுக்கு நான் வந்து கோடம்பாக்கம் ரூல்ஸ் தான் சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன் அவன் இல்லை நான் ரஃபா பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ரஃபானா டாபிக் டாப்பிக்காக தான் பேசிக்காக படத்துலேயும் எக்ஸ்பீரியன்ஸ் அப்புறம் நான் பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் வந்து படத்தில் வந்து ராம்சோருக்கு எனக்கும் இன்ட்ராக் டே என்னடா i advisor not advisor, but he's so quick and uh, what he's done in the film, he's kept uh, Shiva on his toes literally throughout the film. And uh, I think Shiva's performance was very organic I think Mithul also. Shiva uh, But uh, congrats Mithul. And uh, Grace is such an amazing actress. and the Grace, Antony i first time. பிஃபோர் டபுள் மாஸ்டர் ஸ்டேஜில் ஒரு படம் பார்க்குறப்போ யாருங்க அக்கா எங்க இப்படி பின்றாங்க எப்படிங்கன்ற மாதிரிலாம் சொல்லிருந்தேன் ஒரு டான்ஸ் சீக்வன்ஸ் இருக்கும் படத்தில் அட் த சேம் டைம் அவங்கள ஃபோன் பேசுகிற சீன்ஸாக இருக்கட்டும் ஐ ஐ திங்க் ஒரு பிரில்லியன் பிரில்லியன்ட் ஆக்டர் அண்ட் வெல்கம் டு தமிழ் சினிமா நீங்கள் நிறைய தமிழ் படங்கள் பண்ணணும் அண்ட் அவரோட ஹஸ்பண்டாக வந்து அஜு வர்கீஸ் ஒரு செம்ம ஆக்டருங்க அவரு அவர் நீங்கள் இந்த படத்தில் பாருங்க அவரு ரொம்ப ஈஸியாக எந்த ரோல் வேணாலும் பண்ணுற கேப்பபிலிட்டி எடுக்கிற ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல நடிகர் அண்ட் இந்த படத்தில் ஐ திங்க் ஐ ஸோ ஹாப்பி டு சீன் தமிழ் ஃபிலிம் தான் இது பிடிக்கும் இல்லை ஸோ விவ் டு டூ மோர் இன் மோர் ஃபிலிம்ஸ் வித் யூ இன் தமிழ் தேங்க்யூ ஃபார் டூயிங் திஸ் ஃபிலிம் விகாஸ் நவ் கமிங் டு த மெயின் பெர்ஃபார்மன்ஸ் ஃபிலிம் Shiva இஸ் brilliant இன் திஸ் மூவி எவ்ரி சீன் அவர் புரிஞ்சுக்கிட்டு அவ அவன் சொல்லிக்கலாம்ல இல்ல ரொம்ப அந்த அகில உலகெல்லாம் சொல்லி எனக்கே ப்ரெஷர் போட்டாங்க நானும் வந்து திரு திரு அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறேன் பார்த்து திரு திருங்கலாம் சரி தான் உண்மை கொஞ்சம் உண்மைகள் பேசுறேன் அவர் ரொம்ப வளர்ந்த கலைஞர் இந்த படத்துல வேலை செஞ்சிருக்காரு பட் எனக்கு சிவாக இருபத்தி ரெண்டு வருஷமா தெரியும் ஐ சோ ஹாப்பி தட் அவருக்குள்ள இருக்கிற ஒரு டேலண்ட் ஒரு அன் நேச்சர் எப்போ என்ன சொல்ல போகிறாரு என்ன பண்ண போகிறாருன்னு யாராலுமே அவருக்கே தெரியாதுங்கிறதுனால யாராலுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது பட் ஐ திங்க் ஹீஸ் ப்ராட் அ டாட் ஆஃப் ஆனஸ்டி ஆஸ் அ ஹஸ்பண்ட் ஆஸ் அ ஃபாதர் அண்ட் முக்கியமாக ராம் கூப்பிட்டு அவ்வளோ தைரியமடம் எனக்கு ராம் படத்தில் நான் வரேன்னு சொல்லி நடிக்க போயிட்டு அது ஐ திங்க் ராம் அந்த அவசர முடிவுக்கு வந்து ஒரு டூ இயர்ஸ் அவருக்கு நல்ல பாடம் எடுத்திருக்காரு ஸோ பறந்துப்போ வந்து ராம் எல்லாருக்காகவும் எடுத்த பாடம் கிடையாது இது ஒரு ஹாப்பி படம் அண்ட் அந்த படத்தில் வந்து சிவா கேரக்டராக இருக்கட்டும் கிரேஸோட கேரக்டராக இருக்கட்டும் மித்துலோட கேரக்டராக இருக்கட்டும் இவங்க எல்லாருமே அவங்களோட லைஃப் பற்றி கற்றுக்குறாங்க அவங்க த்ரூவாக நம்ம வாழ்க்கையை பற்றி ஒரு குடும்பத்தை பற்றி ஒரு அப்பம் ஒரு தகப்பனுக்கும் மகனுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் பற்றி நம்ம கற்றுக்குறோம் அண்ட் ஐ திங்க் சிவா ராமக்கு நிறைய சொல்லிக் கொடுத்துருக்காரு ராம் ஷிவாக்கு நிறைய சொல்லிக் கொடுத்துருக்காங்க ஸோ ட்ரூ தயர் காஸ்ட் அண்ட் க்ரூ ஆஃப் திஸ் ஃபிலிம் யூ ஹவ் மை பெஸ்ட் விஷஸ் ஏகார்கான டிபி ஏகாம்பரம் இஸ் நான் அ லவ்லி ஜாப் தேங்க்யூ இந்த ராம் நாள அண்ட் ராம்காக ராம் நாலன்னு சொன்னாலே ரெண்டு பேர் உங்களுக்கு கூட வந்துடும் அதுல முக்கியமான ஒரு பேர் செல்வம் மாரி செல்வராஜ் ஸோ தேங்க்யூ ஸோ மச் செல்வம் ஃபார் பீயிங் த சோல்ஜர் தட் யுவா இங்களை இங்கே எல்லாேருக்கும் இவ்வளோ ராம்காக பண்ணணும்னு ஆசை ஆனால் எவ்ரி டைம் நீங்கள் நீங்கள் தான் பண்ணுறீங்க பட் ப்ளீஸ் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க நாங்கள் இன்னும் முயற்சி செய்வோம் ஆசைப்படுவோம் பட் ஐஎம் ஸோ கிளாட் யுவர் தேர் ஐ வாண்ட் டு விஷ் த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஆஃப் திஸ் ஃபிலம் ஜே கே எஸ் பிரதர்ஸ் செவன் செவன் சீஸ் செவன் தான் அன் த குரூப் அண்ட் ரோமியோ பிக்சர்ஸ் ஃபார் பிரிங்கிங் திஸ் ஃபிலம் ஆன் ஜூலை ஃபோர்த் டு தியேட்டர்ஸ் And I want to con uh, congratulate uh, Krishan Kutty and Sabri and uh, Pradeep Milroy for backing this film from Hotstar. Uh, uh, it's really important that films get seen everywhere on screens of all sizes. And Ram is a creator. His films need to be seen, heard, read, and experienced. And I'm really glad that he's making films uh, outside of his comfort zone. I, upon function, in the pool the

and uh, thank you all of you for coming and supporting this beautiful film july 4th இங்க ரெண்டு படத்தையும் பாருங்க ராமோட 3bhk சிபாவோட பறந்து போ we waiting for you in theaters i hope you'll show us lots of love. thank you thank you so much thank you so much Sid. Sid, one more request ரொம்ப பாவும் அப்படின்னு பாட்டு பாடி போடுங்க எங்க பாட்லனா நாங்க ரொம்ப ரெண்டு ரெண்டே ரெண்டு வரிகள் எங்களுக்காக பாட முடியுமா ப்ளீஸ் மல்கி